இந்தா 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 எடுத்துக்கா. கீழே விழுது, நான் விழுக மாட்டேங்குது, கீழே விழுது, எடுத்துக்கா எடுத்துக்க. ஹலோ நண்பா, எல்லாருக்கும் வணக்கம். என்னோடய பேர் வைரம். இன்றைக்கி ரொம்ப தாங்க சீக்கிரம் வந்திருக்கோம். இன்றைக்கி தான்ப்பா. இருந்தாலும் இன்றைக்கி நல்லா காலையிலலாம் கிளம்பிட்டு செம்மையாக இருந்துச்சு. இப்போ என்னமோ வெயில் மறுபடியும் மண்டையாக பொழக்குது. ஸ்கைப்பாலே ஸ்கைப்பால் இந்தா இந்தா போகலாமா? சரி வாங்க, நம்ம கடை கடைன்னு ஆரம்பிப்போம். யாருக்கும் இந்த கொடியை தான் இப்போதைக்கு கொஞ்சமாக பிடிச்ச இது ஆட்டினோம்னா உடஞ்சிவும். முட்டையை தான் பார்ப்போமா? ரொம்ப இதாக தாங்க இருக்குது. இல்லை பழமாக இருக்குது. ஒரு இழுத்தோம்னா வந்துடும். நல்ல கொடியாக இருக்குது. கொடி இழுத்தா கொடி வராது, அந்த உங்க அதான் பிரச்சனை. மொத்தமாக மரத்தோடு இழுக்கணும். மொத்த பேர் கூட்டிட்டாங்க இன்றைக்கி. என்ன கொம்பா ரெக்கு போடுறா, ஒரு ரெக்கு போட்டு டம்புன்னு உடஞ்சோம்டா. உடச்சிருச்சுங்க சட்டாக்குன்னு. தள்ளி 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 தள்ளிக்க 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 கொம்பா மேலே விழுக போகிறா, தள்ளிக்கிறா. இதாண்டா மர்றா, எங்கன்னா சாய்க்கும் போது வந்துடுவீங்க. இருறா, தள்ளுறா தள்ளுறா, விழுக விழுக போகிற ஓடுற ஓடுற சங்கத்தை கல்றா. ஆ தின்னுங்க தின்னுங்க தின்னுங்க, ஓடி ஓடி ஓடி. இந்தா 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 இந்தா. எலிபுலி ஊமிச்சே, என்ன வேடிக்கை பார்த்துக்கிருக்க? பசிக்கலையா? அவன் இப்படி பார்த்தீங்கன்னா பூந்து கட்டுறாங்க. ஒரு எங்கே டைனோசர்ஸ் ஆடலாம், பெரிய பெரிய ஆடலாம் ஓடி போச்சுங்க. வந்து தின்னு பார்த்து பால் குடிக்கிற ஆடுகளுக்கு தின்னுங்க, பொறுமையாக தின்னுங்கடா. தின்னு என்ன யோசிக்கிறீங்க? அதெல்லாம் செய்யக்கூடாது. ஏ டைனோசர்ஸ் அதுக்குள்ளே அங்கே வர்ற, அங்கே நல்லா கொடி கிடக்கு, அதை விட்டுட்டு போகிறப்போ அந்த கொடியை தின்னு ஓடியா பரவ. இப்படி நிற்கிறேன் இவர். வேணாம்மா உங்களுக்கு கொடி இழுத்து காட்டினா தான் தெரியுமா? இந்தா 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 இந்த தின்றா ஓடியா. இந்தா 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 இந்தா. ஒன்று ஒன்று தின்றாங்க, ஒன்று ஒன்று தின்னலை. பயவில்லை. இப்போ பசியாதிரே, சாயந்தரம் பாரு, அப்போ பசிக்கு 6 மணிக்கு. ரொம்ப என்ன செய்ய, எப்படி ரொம்ப மெட்டு பண்ணுறாங்க, நல்லா ஃபுல்லாக கேட்குறாங்க. இந்த கொடி கிடைக்காம சாயந்தரம் 6 மணிக்கு வருவாங்க. அது வரைக்கும் என்ன வரைக்கும் விட்டு தள்ளி செம்பரியெல்லாம் வந்துச்சுன்னா பொழந்து கட்டிடுறான். சரி ஏதாவது தின்னுங்கடாண்டா மாட்டேன்றாங்களே. இந்த நெத்துனா சொல்லு, விழுந்து விழுந்து திம்பாயப்பா. அது நல்லா காய்ச்சிருக்கு. இன்னும் ஒரு வாரத்துக்குள்ளே இருக்கிற சீமக்கருவல் நெத்தெல்லாம் நல்லா காய்ச்சிருங்க. நான் இப்போ நெத்துக்கு பஞ்சம் இல்லை. ஒரு 15 நாளைக்கு ஆடி காற்று அடிக்குது. நேற்றை விட இன்றைக்கி ரொம்ப அதிகமான மேகங்கள் வந்துக்கிட்டே இருக்குது. சாரம் விழுக போகுது. எங்கேயோ மழை பெஞ்சு இப்போ மழை பெஞ்சிக்கிருக்கு. இப்போ நமக்கு நல்ல மேகமாக இருக்குது. நமக்கு சொல்ல முடியாது, ஒரு வாரம் ஆகலாம், ஏன் 2 நாள் கூட எல்லாம் ஆகலாம். மழைகள் வந்துடும். காற்று நின்று செஞ்சுக்க மழை நின்று. ஆனால் பனி விழுகுதுங்க. நானும் வெளியே தானே படுப்பேன். அப்படி பனி கரெக்டாக ஒரு 3 மணிக்கு மேலே விழுகுது. ஒரு 5 மணி நேரம் 2 மணி நேரம் விழுகுது. மற்றபடி ரொம்பலாம் விழுகலை. பனியும் காற்று நின்றால் தான் மழை. அப்படியே ஒரு இருந்தால் மேகங்கள்லாம் வந்துக்கிட்டே இருக்குது. உங்களுக்கு தெரியுதா எத்தனை வகையான பட்டாம்பூச்சி பறக்குது தெரியுதா? ஏ எல்லாம் ஒன்றா நில்லுங்க. ஏ ஒன்றா நில்லுங்க. என்னதுக்கு சுற்றுறீங்க? என்ன சுற்றினீங்க தெரியுதா உங்களுக்கு? அழகாக இருக்குது. ஒரு வித்தியாசமான கலராக இருக்குது. எல்லோ கலரு, ப்ளூ கலரு, அப்புறம் ஒரு ஒயிட் கலரு. தெரியுதா உங்களுக்கு? இந்தா இந்தா என்ன நிற்க மாட்டேங்கன்னா ஒரு இடத்துல நிற்க மாட்டேன், வட்டம் போடுறீங்க, எட்டு ஓடுறீங்களா? ஆ இல்லை பாடங்கள்லாம் படிக்கிறீங்களா? ஆ கிட்ட கூட சுற்றவே இருக்கே. நேற்று வீடியோவில் கூட லேடிஸ் தான் ஆடு மேய்க்கிறேன்னு சொல்லியிருந்தேன். ஆனால் எங்கள் ஊரில் மொதல் வந்து ஆம்பளை நிறையா பேர் வச்சுருந்தாங்க. இந்த தெரியுதா மலை? இந்த மலை பேர் வந்து திடியன்னு சொல்லுவாங்க. இங்கேருந்து ஒரு 4 கிலோமீட்டர் கிட்ட இருக்கும். அவர் அப்போ பஞ்ச காலத்தில்னா ஒரு இப்போ ஒரு 4 வருஷம் கம்மா பெருகுதுன்னா அதுக்கு முன்னாடி 7-9 வருஷம் கம்மா பெருகலை. மேய்ச்சா உங்களுக்கு பருவமழை பெய்யும், அந்த அளவுக்கு திருப்பி புல் காஞ்சிரும். அந்த டயத்தில் ஆடு வளர்த்தாருங்க. அவர்கிட்ட கிட்டத்தட்ட 8,000 ஆடுகளும் சரி, வெள்ளை ஆடுகள் சுத்தம் இந்த மாதிரி ஒயிட்டு சீனி ஆடு நல்லா ஹைட்டான ஆடுகளை பழைய தாத்தாடுங்க. ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாடி வச்சுருந்தாரு. நல்லா சரியான ஹைட்டுங்க. அவர் ஆடு சரி 80க்கு மேலே இருக்குங்க. காலையில் 8 மணிக்கு பத்துவார். ஏன்னா மேய்ச்ச இருக்காதுங்க. 8 மணிக்கு பற்றிட்டு தண்ணி விட்டுட்டு வீட்டில் தண்ணி விட்டு அப்படியே கம்மாவில் தண்ணி கிடையாது, எங்கேயும் கிடையாது. அப்படியே பற்றிக்கிட்டு போய் அந்த மலை இருக்குல்ல, அப்படியே அப்போல்லாம் விவசாயம் பண்ண மாட்டாங்க. வயக்காட்டில் எங்கே விவசாயம் கிடையாது. ஏன்னா மழையே இல்லை, யாரும் பண்ண மாட்டாங்க. வெறும் தரிசாக கிடக்கும். அப்படியே பற்றிக்கிட்டு போய் அந்த மலைக்கு அடி தூரத்தில் ஒரு குளம் இருக்குது. அந்த குளத்துல தாமரை குளம் எல்லாமே இருக்குது. அந்த தண்ணி எப்பயுமே வத்தாது. என்றைக்குமே அந்த பாறையில் இருக்க தண்ணி அங்கே தண்ணி விட்டுறாரு. மதியம் 1 மணி 2 மணிக்கு அங்கனே சாப்பிட்டுட்டு அப்படியே அடை போகிறதுக்கு டைமே கிடைக்காது. அப்படியே திருப்பி பத்திக்கு நேராக வந்து சரியாக போகும். வீட்டுக்கு வர 6 மணி ஆகி போகும். வீட்டில் தான் போய் தண்ணி, அது ஒரே தண்ணி தான் மதியம் குடிக்கிறதோட சரி. ரொம்ப வருஷம் வச்சுருந்தாரு, ரொம்ப நாள் மேய்ச்சார். சரியான மேய்ச்சா. அவர் மாதிரிலாம் மேய்க்கிற கஷ்டங்க. ஒரு நாளைக்கு 6-7 கிலோமீட்டர் நல்லா கிடமாறு மாதிரி அந்த ஆடு நடக்குங்க. அந்த ஆடுவே கிடமாடுன்னு சொல்லலாம். பழைய தரத்து ஆடுங்களே அதெல்லாம் எல்லாத்தையும் விற்றுட்டாங்க. இப்போல்லாம் அவர் என்ன இருக்கார், அவ்வளோதான். ஆடு வளர்த்தாரு. அவர் காலத்தில் மழை இல்லை ரொம்ப. இப்போ மழை இருக்குது. ஆனால் பைவல தூரம் தொலைய போய் மேய்க்கிற அளவுக்கு இட வசதி இல்லாமல் போச்சு. ஏன்னா எல்லாம் விவசாயம் பண்ணுறாங்களா. எங்கே விட்டுட்டா தண்ணி இங்கே வற்றி போச்சுன்னா அவர் என்ன பண்ணுவார்னா, ஒரு வருஷம் கழிச்சு இங்கிட்டு ஒரு மலை இருக்குது, ஒரு 4.5 கிலோமீட்டர் போகணும். அப்படியே நேராக பார்த்தீங்கன்னா மேட்டுக்காடு சொன்னோம்னா அந்த ஏரியா பக்கம் அங்கே போயிடுவார். அப்படியே நேராக பிடிச்சி போய் அங்கே ஒரு பாறை இருக்கும். மலையெல்லாம் இருக்காது, ஒரு சின்ன ஒரு பாறை இருக்குது. அங்கே தண்ணி எப்பயும் வற்றாமல் இருக்கும். அங்கே போய் விட்டுருவார். அங்கே தான் கிடமாடுக்காரங்க எல்லாம் விடுவாங்க. எருமாட்டை மட்டும் விட மாட்டாங்க. ஏன்னா உள்ளே போய் வளைப்பு விடும். அதனால் கிடமாடு, செம்பரியாடு, வெள்ளாடு மட்டும் குடிக்கும். அங்கே குடிக்க விட்டு அப்படியே பற்றி வந்துடும். அது அவர் கொஞ்சம் பக்கம் மாதிரி, பக்கன்றது தூரம் தான், ஆனால் கொஞ்சம் அலைச்சல் இல்லை. போட ஸ்ட்ரைட்டாக போய் ஸ்ட்ரைட்டாக வந்துடும். ஆனால் மேட்ச் அந்த பக்கம் ரொம்ப ரொம்ப கண்ணி தீ பிடிக்க அந்த பக்கம் அப்படியே அனலாக இருக்கும். சரியாத்தா அந்த 10 வருஷ காலம் மழையில் அவர் அதாங்க அது பெரிய சிரமம். இப்போ தான் எப்படியோ நல்லா மழை பெஞ்சு ஏதோ இந்த காஞ்ச புல்லவாவது நம்ம கிடச்சிருக்கு. இப்போ நம்ம வடக்கு பக்கம் வந்திருக்குங்க. ரொம்ப நாள் ஆச்சு. அப்படியே கடைசியில் கிடமாடு மேய்க்கும் போது போனது. அப்படியே பாருங்க, அங்கே அப்படி பச்சையாயிருச்சு. இப்போ பார்த்தியா அப்படி காஞ்ச கருவாடாக இருக்குது. இன்னும் மழை பெஞ்சு புல் தடுத்தா தான் கொஞ்சம் காத்தாடி காத்தாடி கருகி போச்சு. அப்படியே காஞ்ச புல். செம்பரி ஆடு கூட இந்த பக்கம் மேய்க்க வர மாட்டாங்க. ஒரு ஆள் கூட இப்போ இல்லைங்க. வெள்ளாட்டில் மட்டும் நானும் இன்னொரு ஆள் மட்டும் வர்றோம். வேறு யாரும் இந்த பக்கம் போக மாட்டேன்றாங்க. இங்கே ஒன்றும் கிடையாது, ஒன்றும் இல்லை, சுத்த வெறும் காஞ்ச புல்லு தான். அதனால் அந்த பக்கம் பச்சை வந்துடும். அதில் தான் ரெண்டு ரெண்டாக கடிக்கணும், இல்லாட்டி நெத்த திங்கணும்னு வயக்காடு போகணும். வடக்கையெல்லாம் இதான் பாலைவனமாக இருக்குது. ஆனால் இந்த புல் கிடைக்காம கூட ஆடுகள் இன்னும் இருக்குங்க. அவரை மாதிரிலாம் மேய்க்க முடியாதுங்க. அவரெல்லாம் ஒரு சுற்று சுற்று அவர் வயசுக்கு அப்பயே 40 வயசுக்கு ஒரு சுற்று சுற்று போயிட்டு வருவார். 6 கிலோமீட்டர் எப்பயும் பார்ப்பார். ஏன்னா டெய்லி பார்ப்பார். நான் மாப்பிள்ளை எத்தனை கிலோமீட்டர் போகிறீங்க, 2ஆ 3ஆன்னு கேட்பார். அவர் உண்மையிலே அவர் 6 கிலோமீட்டர் 7 கிலோமீட்டர் அசால்ட்டாக நடக்கும் சுத்தம். பக்கத்தூர் பண்ணல அங்கே போயிட்டு அதுக்கப்புறம் இங்கெல்லாம் போவாங்க. கிடையாத்தா அப்போ. ஏன்னா அப்போ விவசாயம் நல்லா இல்லை. அதனால் எங்கிட்டு போய் விட்டு அடிச்சுட்டு வரலாம். மழை பெஞ்சுன்னா பருவமழைக்கெல்லாம் யாரும் விவசாயம் அந்த ஒரு தடவை பண்ணுவாங்க. அந்த நெல் ஒரே ஒரு தடவை பண்ணுவாங்க. மீதி பருத்தி கிருத்தி எங்கேயும் போட மாட்டாங்க. பஞ்சங்க ஒரு 9 வருஷம் பஞ்சம் இருந்துச்சு. அந்த பஞ்சம் இப்போ தாங்க எப்படியோ அந்த 4 வருஷம் தீர்த்துருக்கு.
2 வருஷம் 4 வருஷம் 2 வருஷம் நல்ல கனமான மழை. எப்படின்னா மருகமாக அடிச்சிச்சு. நம்ம ஊர் தண்ணியாக சொல்லியிருப்பேன், பக்கத்து ஊர் வயக்காடு வரைக்கும் முட்டினா மருகமாட்டுவாங்க. அது 4 மாதம் வரைக்கும் தண்ணி நிற்கும். ஒரு வருஷம் வரைக்கும் கம்மாயிலே கிடக்கும். அப்படித்தான் மீதி 2 வருஷம் மழை நார்மல் மழை. இந்த வருஷம் எல்லோரும் மழை பின் தங்கும்ன்றாங்க. ஒரு பக்கம் நியூஸில் இடியமின் மழை பிச்சுக்கிறாப்புல. ஆனால் எல்லோரும் சொல்கிறாங்க இல்லை மழை ஏங்குது, நேரம் ஆவணியில் ஒரு மழை பெஞ்சிருக்கணுன்றாங்க. எங்கள் ஏரியாவில் மக்காச்சோளம்லாம் விதைச்சிட்டு நல்லா முளைச்சி முளைக்காமல் இருசிறாக போயிடுச்சு. இப்போ திரும்ப அடித்து செய்ய போகிறாங்க வேலையெல்லாம். இன்றைக்கி காலையில் போய் நானும் அண்ணனும் அந்த ஏற்கனவே சொல்லியிருந்தேன் உங்ககிட்ட, இந்த செம்பரியாட்டில் அடைப்பாங்களா அந்த கொடாப்பு அந்த கூண்டு அதை செய்கிறாங்க. பக்கத்தில் ஒரு 4 கிலோமீட்டர் தூரம் செம்பரியாட்டுக்கு செஞ்சுட்டாங்க. ஏன்னா மழைக்காலம் வரதுக்கு முன்னாடி செய்வாங்க. போய் கேட்டோம், ஆனால் அவங்க செய்யலை. அவங்களே என்ன சொன்னால் இரும்பு கூண்டு ஒரு வெல்டிங்கை வச்சு வச்சு கொண்டு வந்து பணம் எவ்வளோ வேண்டாம் கட்டுறாங்க அவங்க. அதை செஞ்சு கொண்டு வாங்க, நாங்கள் கட்டி விட்றோன்ட்டு இருக்காங்க. நம்ம போய் இரும்பு கூண்டு தான் ரெடி பண்ணணும். அதுக்கு தான் நான் எங்கேயாவது ஒரு நல்ல வெல்டிங் கடை இங்கே இந்த ஏரியாவில் அந்தளவுக்கு கூண்டு செய்ய மாட்றாங்க, தள்ளி தான் போகணும். உங்களுக்கு தெரிஞ்ச யாராவது பக்கத்தில், எனக்கு பக்கத்தில் யாராவது வீடியோ பார்த்துருந்தீங்கன்னா மதுரைக்குள்ளே நம்பர் இருந்தால் கொடுங்க. அந்த கூண்டு இரும்பு கூண்டு செய்கிறது தெரிஞ்சால் கொடுங்க. நானும் அந்த கூண்டு எங்கே செய்கிறேன்னு கேட்டு பார்த்தேன் வெல்டிங் மிஷின் ஏதாவது கடையில், அது எங்கேயுமே இல்லை, தெரில அவங்களுக்கு. அது அதிக அளவு தெரில. ஏன்னா ஆடு எங்கெங்கே இருக்கோ அவங்க தான் அந்த இடத்துல இருக்கும். இங்கே வந்து செம்பரி ஆடு அந்த அளவுக்கு கம்மி. அதனால் அந்த கூண்டை பற்றி யாருக்கும் தெரில. ஆனால் கம்பில் வந்தால் செய்கிறாங்க. ஆனால் கம்பு நிலைக்காதுன்னு அவங்களே சொல்கிறாங்க செம்பரி ஆடுக்காரங்க. அதனால் அவங்களே இரும்பு கூண்டுக்கு மாறிட்டாங்க. நல்லா லைஃப் லாங் நிற்கிது. ஓலையை மட்டும் ரொம்ப இத்து போச்சுன்னா தூக்கி போட்டு இன்னொரு ஓலையாக வெட்டி கட்டிக்கிறாங்க, அவ்வளோதான். மற்றபடி கம்பு எதுவுமே உடையாது, அது பாட்டு கம்மி நல்லா நண்டுக்கிறோம். அதனால தான் இரும்பு கூண்டு தான் நம்மளை ரெடி பண்ண போகிறோம். சீக்கிரம் அதே ரெடி பண்ணுங்க. மழைக்காலக்குள்ள நம்ம இன்றைக்கி முள் வெட்டுறாங்க, அந்த பக்கம் போக முடியாது. நம்ம வயக்காட்டுக்கு போய் 2 நெத்தை பறக்க விட்டு அப்படி திரும்பி வர்றோம். நேராக கம்மாய்க்கு வந்து தண்ணி விடணுங்க. இன்றைக்கி ஒரு ரவுண்டு சுற்றுது, அப்படியே சுற்றினா தான் கொஞ்சமாவது அங்கிட்டு அதை தங்கி அதை தம்பாங்க. ஒடியா வர ஜீவராசிகளே இன்னும் உள்ளேருந்து நிறைய ஜீவராசிகள் வந்துக்கிட்டே இருக்காங்க. என்ன பெரிய கடாவை காணுங்க, எல்லாமே வந்துட்டாங்க. இங்கே முள்ளுக்கு தான் வராங்க. கருவச்சே துவா கருவச்சே, அங்கே போனால் ஒன்றும் கிடைக்காது. இங்கே இன்னும் நல்லா என் கையில் வரு, நல்லா நெத்தாக இருக்குது. கொம்பை வரேன் பாரு, வரட்டாக வரேன் பத்தியா மிஸ்டர் கொம்பன், கரெக்டாக மோப்பம் பிடிச்சிட. தின்னு ஆள் கொஞ்சம் வளர்ந்தா ரெட்டை சொல்லி பொம்மை ஒடியா கருவச்சே இந்தா இந்தா. அடா பாவி பையன் உள்ள இந்தா கண்ணி குட்டி நீ எடுத்துக்க, அங்கே வை. நல்லா கொத்தாக இருக்குங்க, நல்லா பச்சை பசேன்னு இருக்குது. வர்றா வர வர்றா வர ஸ்கைப்பால் மாமன் பிடிச்சிட்டு அதான் நான் வத்தேன். என்ன வர்றா மோந்து பார்க்குறா. மொத்தமாக கொடுத்தா கொடுப்பேன், இல்லாட்டி ஒன்று மட்டும் எனக்கு வேணாம். கருப்பு சாமி நீ எடுத்துக்கிறா, எடுத்து ஓடுறா ஓடுறா, எடுத்து ஓடுறா. அவ கேட்குறாடா, இந்தா நீ எடுத்துக்க, எடுத்துக்க, ஓடிரு ஓடிரு. இந்தா குட்டியம்மா, இந்தா இந்தா இந்தா, வா வா வா. ஹா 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 ஹா, ஒன்றும் இல்லை, ஹா ஹா. பாரு எதுக்கு அப்படி ஓடுறீங்க? ஆ என்ன ரேஸை வைக்கிறாங்க, பொறுமையோடா. ஹா ஹா. நான் ரெண்டு பேர்த்துக்கு என்ன சண்டை போடா, நெத்து சண்டையா? நடங்க நடங்க நடங்க. நீ என்ன, நீ தான் நடுவாள, என்னடா வண்டிக்கு இருக்க? இங்கிட்ட உனக்கு நெத்து கிடச்சதாடா மூலி பயம் இல்லை. கொம்பா நீ வேற போகிற நெத்தை திங்க விடுற, நெத்தெல்லாம் கிடைக்காது, நீ காலையில் வந்திருக்கோம். திரிசா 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 தான் பாவ பயவில் கூட்டத்தில் முண்டி எடுக்க முடியல. அவளுக்கு அந்த சூதுவாது தெரிய மாட்டேங்குது. மொத்தமே அடிச்சு பறக்க விட்றாங்க. இரு திரிசா, இந்த இருக்கு ஒரு உன்னை தட்டி விடுறேன் பாரு. கீழே பார்க்கணும், மேலே பார்க்கக்கூடாது சரியா? கீழே பார்த்தா தான் இந்த விழுகுது ஒரு, இந்த விழுகுது ஒரு, விழுகுது ஒரு.
நல்லா விழுகுது. இந்த கீழே விழுது விழுது. அங்கே பாரு திரிசா, அட கூறுகட்ட திரிசாவே, உன்னெல்லாம் வச்சுக்கிட்டு என்ன செய்ய பைய? ஆ, அவள் எப்படி விவரம் பிறக்கிறா பாரு. போனவன் திரும்பி மாட்டேன் பாரு. உன்னை யாரா கூப்பிட்டா? உன் பேர் திரிசாவா? அவள் இருக்கா, நீ போய் தின்னு, உள்ளே போய் தின்னு. என்ன ஒரு இருட்டாக அமைதியாக இருக்குது. அவ்வளோ முள் இருக்குங்க. காற்று தான் இருக்குது தவிர வெளிச்சம் எதுவுமே கிடையாது. இருட்டாக இருக்குது. ஆனால் நெத்து நிறையா கிடக்குங்க. இங்கே வருங்க, அப்படியே நெத்துக்கு பஞ்சம் இல்லை. மொழிப்பையா கீழே போடுறா, நெத்து இருக்குது. அதெல்லாம் வேணான்ட்டு வாங்க, ஏன்னா தின்னுட்டாங்க நிறையா. நீ நல்லா திண்டுக்க. சின்ன குட்டியாக இருக்கிற வளர்ந்தாக்கு தான் கொடுக்கணும். வளர்ந்தா இந்தா வளர்ந்தா உனக்கு நல்ல காய்டி தின்னு. ஏதான் புள்ளத்தாச்சி புள்ள. ஆ அப்படி தின்னு. ஆ கருவச்சி நீ மாயக்கா கருவச்சி மகளே இருக்கோருங்க. நல்ல நெத்து இதாங்க காய் நெத்து. இதை தாங்க தட்டி விடணும். இந்த அங்கே போய் பார்த்துட்டா பார்த்தியா, இதில் முத்துனதை விட்டுருவாங்க. முத்தாததை மட்டும் தட்டி விட்டா திம்பாங்க. அந்த அவ்வளோதா. இதை தேடி தேடி தின்னணும். தட்டி விட்டா எடுத்துருவாங்க. வாங்க கீழே விழுகுது, எடுக்கிற மாதிரி எடுத்துக்கோ. இருங்க இருங்க வர தர்றேன். ஆளுக்கு ஒன்று ஒன்று தூக்கி போட்டால் தான் தெரியும். இந்த கீழே பாரு, கீழே பாரு. ஆளுக்கு ஒன்று தூக்கி தூக்கி போட்டால் தான் தின்னுவீங்க நீங்கள். கீழே போடுறா மச்சான், இதா இருக்குடா மச்சான், இங்கே வர்றா. தின்றா, எடுத்துன்றா, அப்படி தின்றா. இருக்கா இந்த ஒரு இதுக்கு எத்தனை பேர் வராங்க? தூவி விட்றேன், தூவி விட்றேன். எடுத்துக்க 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 எடுத்துக்க. இந்தா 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 கரோச்சி எடுத்துக்க எடுத்துக்க எடுத்துக்க. திண்டுக்க கச்சா, ஆளுக்கு பாதி பாதி எடுத்துக்க. அவ்வளோதான் இருந்துச்சு. பாருங்க, இந்த ஒரு மாதத்துக்கு முன்னாடி மழை பெஞ்சதில் இந்த மரத்தை அப்படியே காற்று சிக்கு சின்னாவனமாக்கி வச்சிருக்கு. ஒரு தெற்கு பக்கம் ஒன்று கிடக்கு, ஒன்று வடக்கு பக்கம் கிடக்கு. இந்த மாதிரி மரத்தெல்லாம் நின்றா கைமா தான். அப்படியே ஒரு கொப்பு உடஞ்சி எப்படி கிடக்க வருங்க. ஆத்தாடி ஆத்தா, சத்த தண்டி மரம் உடச்சி பிடிச்சாங்க சட்டக்கு சட்டக்குன்னு. என்ன காத்தா கோடை மழைக்கும் சரி, ஆடி மாத்த மழைக்கும் சரி நிற்கக்கூடாது. அடமழைக்கு அந்த அளவுக்கு வராது, கோடை மழைக்கு தான் காற்றோட வரும். உடச்சி பிடிச்சாங்க, உடச்சி படுக்க போட்டுருச்சாங்க. சரியான மரம். இந்த மரத்தவே சாய்ச்சி போச்சுன்னா வேறு ஏதாவது சின்ன மரம்லாம் இருந்துச்சுன்னா தூக்கி பறக்க போட்டு போயிடும் போல். சித்தப்பு கிணத்துக்கிட்ட நிற்கக்கூடாது சித்தப்பு. யாரு மாயக்கா கிணத்துக்கு நிற்காதீங்க, ரொம்ப பெரிய கிணறு, படிக்கட்டு வேற இல்லை. முடியாங்க தெளிவாங்க. வாருங்க, கோவளம் பழம் கிடக்குங்க. அணில் பறிக்காமல் அப்படியே முழு பழம். இதை நம்ம மனுஷன் கூட தின்னலாங்க. அப்படியே கழுவிட்டு அப்படியே தின்னலாம். இருந்தாலும் கருவச்சி கொடுப்போம். கருவச்சி ஏன்னா புள்ளத்தாச்சி புள்ள, நிறைய மாதம் உள்ள அப்படிலாம் பார்க்கலாம். அப்படி தின்னு பூச்சி எப்படி தின்றா வச்சா அவரு உனக்கு காய் பிடிங்கி தரேன். ஆளுக்கு ஒரு காய். இந்த இருக்கு ஒரு எப்படி இந்த காய் என்ன யோசிக்கிற வச்சா? அடா போ பூச்சே, நீ திம்பியா? அவள் எப்படியா மோனிகா கடிக்கிறா? மோனிகா நீ மாயக்கா நீ கடி. ஆஹா இந்த கருவாச்சி நீ ஏன் கடி, உன் மக கடிக்க பழக்கமில்ல. கரடி இலைய கடி. கரடி கடிக்குமா தெரியல, கரடி கடிக்காது. அவன் சித்தப்பு காய் கடிப்பேடா, இலைத்தையும் கடிக்கிறாங்க, காயை கடிக்க மாட்டேன்றாங்க. நீ ஏ தின்னு மச்சான். அந்த தண்ணியெலாம் குடிக்கக்கூடாதா, அதனால் வேணாம். இங்கே தண்ணி வரும் உழப்பி பண்ணி உழப்பி இப்படி வச்சிருக்கு. வா கம்மாய்க்கு போயிடுவோம். என்ன ஓடி எங்கிட்டு வாங்க வேணாம். கொம்பேன் செம்பிளி ஆட்டு கூட போனேன், ஆடு விரட்டினேன். அவனை அங்கே அந்த கரும்பூர் கடை அது ஒரு முட்டு. இப்போ நம்ம மூலி கடை ஒரு முட்டு, யாருக்கிட்ட வராதியா போயிட்டு வந்தேன். அவங்கள ஒரு மூலி குட்டி, ஒரு சின்ன குட்டி இந்த நம்ம வரிக்கு ஒரு சைஸில் இருந்தது. இப்போ தான் தலையத்து விரட்டுது போல். அதில் ஒன்று விழுந்துச்சு. அது செம்பூர் கலர், நம்ம மூலியோட இந்த மூலிப்பாவோட கடாவோட வர்க்க மாதிரி அப்படி இருந்துச்சு. இப்போ கடா விட்டு திருப்பி வந்துட்டாங்க. அவனை கரெக்டாக கூட தேடி வந்துட்டேன். நான் கூட வரமாட்டேன். பரவாயில்ல, கொஞ்சம் கொஞ்சம் போகுது வருது பயவில்லை. இல்லாட்டி ஒரு நாள் இருந்துக்குவியான் சொல்ல முடியாது. ஏன்னா காரணம் தான் வயிறு நம்பலை, அதனால தான் பேசாம வந்துட்டேன். வயிறு நம்பிருச்சுன்னா போடாடே, நீ என்ன சொல்கிறது நான் என்ன கேட்குறதுன்னு போய் என்னட்டுக்குருவியான். நான் கூட வந்துட்டேன். இப்போ தான் வந்து அவங்க ஆடு அங்கிட்டு மேயுதுங்க. நிறைய என்ன பண்ணுது, காலங்காலத்தில் இந்த கொடியை கொடுத்தேன் தின்ன மாட்டேன்ருச்சு. இது என்ன கொடிங்க? இந்தா வித்தியாசமாக இருக்குங்க. இது பேர் ரொம்ப சொல்லுவாங்களா? ஆகா மறந்து வச்சு. இந்த காய் நல்லா இந்த மிளகா காய் மாதிரியே இருக்குங்க. செடி அந்த இலையை பார்த்தா அப்படி தெரியும். ஆனால் இது மிளகா காய் கிடையாது. இந்த என்ன ஒரு காய், இந்த பழ மரத்தில் இருங்க. இது வருது, இதனால ஆடு கடிக்குங்க. அந்த கொடி காலையில் பிடிங்க போட்டு அது என்ன பிறந்தில்ல. நீ ஏறுறாங்கிட்ட மச்சான் ஏறுறா. அவள் எப்படி நிற்கிறா? அதில் கரெக்டாக நிற்பா, நீ நிற்க மாட்ட. நான் கடிக்கிறேன்னா அந்த இலையை கடிப்பாங்க. இந்த இது கீழே கடிக்கிறது தூதுவளை, அது நல்லா தெரியும். தூதுவளையை கடி, தூதுவளை ஆடு நல்லா புகுந்து கட்டும், நல்லா தான் கடிக்கும். நீ இதுக்கு எப்படி அட்டென்ஸில் நிற்கிற? அட்டென்ஸாக இந்த மாதிரி தெனாவட்டு நெத்து வேணுமா? தெனாவட்டு நெத்து. இங்கே இருக்கிற நெத்தெல்லாம் இருக்கலாம் தட்டி விட்டாச்சு. ரெண்டே ரெண்டு இருக்குது கடைசியில். என்ன வெட்டுக்கு ஒன்று, நான் வளர்ந்தாக்கு ஒன்று, அவ்வளோதான். அவ்வளோதான். சென்ன குட்டி 3 மணி டயத்தில் நல்லா அந்த புல்லை கடிக்கிறாங்க. எங்கிட்டும் நல்லா கடிச்சா வகுத்துன அப்படின்னா சரிதாங்க. இந்நேரம் வயக்காடு போவேன் நாங்கள். ஏன்னா காலையிலே போயாச்சு, நல்லா மனசார நத்தத்தை இங்கே விட்டாச்சு. இன்றைக்கி இங்கிட்டே பல்லா இந்த பூ பூத்த புல்லவே கடிக்க விடுறோம். வேறு எங்கிட்டு போகக்கூடாது. அதை விட்டால் அந்த வடக்கு போய் பட்டக்கராக கடிக்கணும். இதை விட்டால் அது, அதை விட்டால் இது, அவ்வளோதான். நான் திருசா நேராக வர நெத்தெல்லாம் என் கையில் இல்லை, நீ கூட்டத்துக்கிட்டே வராத. நேரம் கேமரா காத்து திரிசா யாரை விட்டுட்டு வந்தேன்னு தெரியல. இந்த காற்று கத்துது எதுன்னு தெரில. வா வா இந்தா இந்தா எந்த குட்டி, இந்தா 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 எந்த குட்டின்னு எனக்கே தெரியல. எந்த காற்று கத்துது? இந்தா இந்தா முடியா இவன் தானா? ஏன் கருசாமி நீயாடா இந்த காற்று கத்துற? யாத்தே எம்மே எம்மே பயவில் விட்டுட்டு போயிட்டாங்களே. நல்லா இருப்பீங்களா நல்லா இருப்பீங்களா கத்துறியா பயவில். என்னடே கருசாமி ஒரு நிமிஷம் உசுறு போயிடுச்சு. யாத்தே ஒரு மூஞ்சிலாம் வருங்க வெறுத்து போச்சு. பயப்படாரா, எங்கேயும் போகலடா, விட்டுட்டு போயிட்டாங்க. ஐயோ யாராவது காப்பாற்றுங்கன்றா. இந்த கற்று கத்துறாங்க. சரி உன் மகன் நல்லா மரம் ஏறுறா, கோகோ நல்லா மரம் ஏறுற. யார்கிட்ட கற்றுக்கிட்ட? நல்லா ட்ரைனிங் மம்மிகிட்ட கற்றுக்கிட்டியா? நல்லா ஏறுறாளே, நீ ஏறு நண்டு மகளே. கோகோ தைரியம் இருக்கு, அவனே ஏறுவேன், அப்படி ஏறுறான் பத்தியா, இப்படி ஏறுறான் நல்லா. நீ ஏறுவியா? நீ எதுக்கு லாய்க்கல, நீ சாம்பார் எதுக்குமே லாய்க்கலாம் போச்சு. தண்ணி ஒரு ஒரு ஆள் குடிச்சு வந்துட்டாங்க, குடிக்காதெல்லாம் போய் இப்போ குடிச்சுக்கிருக்காங்க. தண்ணி இன்றைக்கி என்னமோ அதிகமாக வெயில் அடிக்காதனால தண்ணி தாக எடுக்கல பயவில்லைக்கு. காலையில் விட்டு வச்சதை இப்போ தாங்க போய் தொட போகிறாங்க. காலையில் சொன்னேன் தின்றான்டா, எவனும் தின்ன மாட்டாங்க. இப்போ ஒரு விழுந்து விழுந்து திங்கிறாங்க. காலையில் பசியோடு இருந்தால் தின்ன மாட்டாங்க. இப்போ பசி பயவில் இருந்தால் தின்றாங்களா? ஸ்கைப்பாலேருந்து பெரிய கடையிலேருந்து அது அப்படியே கிடக்குங்க. நம்ம பிடிங்கி போட்டது சார்ஜ் போட்டது அப்படியே கிடக்கு. தின்னுக்க, இதெல்லாம் பார்க்கக்கூடாது, பூவும் பார்க்கக்கூடாது, ஒன்றும் பார்க்கக்கூடாது, இருக்கிற தின்று. நம்ம நண்டை பாருங்க, அவ்வளோ ட்ரை பண்ணி பார்க்குறா. 2 தடவை கீழே விழுந்தா அவ்வளோதான், முடியல பயவில்லை, எட்டலை. ஒன்றும் பிரச்சனை இல்லை. நல்லா ஹார்லிக்ஸ் போன் விட்டா சாப்பிட்டுனா நண்டு வளர்ந்துருவார். நண்டு நண்டு எட்டலையா? சரி வர்றேன், உனக்கு இழுத்து கொடுக்குறேன். எனக்கே எட்டாது நண்டு, மரத்தை ஆட்ட முடியாது, ரொம்ப இதாக இருக்குது, சொல்ல முடியாது. சமாக்குன்னு உடஞ்சிக்கிருக்கு, நம்மளை போட்டு அமைக்கிப்பிடும்.
தானே வேணும் உனக்கு? கேளு, வாயை திறந்து கேளு. யார்கிட்ட கேட்குற? யார்கிட்ட தானே கேட்குற? ஆ, அப்படி தின்னு. இரு வரேன், உனக்கு ஒரு கொத்தை எழுத்தாரேன். எனக்கு ஏட்ட பாட்டு எடுத்துட்டே நானும் ஹார்லிக்ஸ் போட்டுகிட்டே தான் சாப்பிட்ணும். இந்தா. ஆ, அவ்வளோதான். என்ன ஒன்று ஒன்றா பறக்கிற? மொத்தமாக எடுத்து போடுறி. இன்னொருத்தன் வந்துட்டாங்கன்னா அப்படி ஆட்டையாக போட்டுருவாங்க. மொத்தமாக தின்னு, அப்படி தின்னு. நல்ல பிள்ளை. நண்டுன்னா சும்மாவா? நடுத்தரு நண்டு இல்லை, நடுத்தரில் சம்பவம் பண்ணியிருக்கல. நண்டே உடச்சிட்டேன் பார்த்தியா, எப்படி ஒரு வழியாக உடச்சாச்சு. ஆனால் இடத்த பிடிச்சது யாருன்னா ரெண்டு கடை பிடிச்சிக்கிச்சு. பயவுல நண்டை தள்ளி விட்டாங்க. இந்த ஒரு பக்கம் மாய்க்கா முண்டிக்கிருக்கா, எனக்கு கொடுங்க எனக்கு கொடுங்கன்ற. மாய்க்கா ஏற மாட்டேன், ஒரு முட்டு முட்டியாண்டா மோசமான பயம் இல்லை. சரி நண்பா, இந்த வீடியோ இதோட பாட்டிக்கிறேன். ஏன்னா பக்கத்தில் பண்ணி போய்க்கிருக்கு, அதை கம்முன்னு உட்காந்துட்டு. அதனால் இந்த வீடியோ இதோட பிடிச்சிக்கிறேன். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கணும் நம்புறேன். பிடிச்சவங்க சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கா, பிடிக்காதவங்க லைக்காக போட்டு விட்ருக்கேன். இதே மாதிரி புதுவில பெருவில அடுத்த ஆடுவில் சந்திக்கு வரை அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நானும் உங்கள் வயிறும். ஓடிச்சுங்க பண்ணி குடு ஓடுது. சரி தா உள்ளே ஓடி வைக்கிறக்கா, ஓடி போச்சு.